ஹலோ உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மாங்காய் மரத்துலேருந்து நாங்கள் மாங்காக்களெல்லாம் வந்து அறுத்து வந்தோம் இல்லையா, அந்த பைங்கன்பள்ளி மாம்பழங்களை வந்து பழுக்க வைக்கிறதுக்கான ஒரு வேலையை தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த மாங்காக்களை வந்து அறுத்து அப்படியே வச்சுருந்தா வந்து பார்த்திங்கன்னா அந்த சீக்கிரத்தை பழுக்காது. பழுக்காமே என்ன ஆகும்னா அழுகி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதுக்காக நாங்கள் எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எப்போவுமே இந்த மாங்காக்களை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல், எந்த ஒரு கெமிக்கலும் போடாமல் ரொம்ப இயற்கையான முறையில் எப்படி பழுக்க வைக்கிறது அப்படின்ற ஒரு முறையை தான் வந்து உங்களுக்கு எப்படி பண்ணுறோம் அப்படின்னு காட்ட போகிறேன். ஸோ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணோன்னா, ஒரு அட் அட்டைப்பெட்டியோ அல்லது ஒரு தக்காளி பெட்டி மாதிரி, பெரிய தக்காளி பெட்டி மாதிரி எடுத்துக்குவோம். ஸோ அதை எடுத்துக்கிட்டு அதில் வந்து பிளாஸ்டிக் கவர்கள் அல்லது கோணியை கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கோணியை வந்து எடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா காற்று எந்த பக்கமும் காற்று போகாத அளவுக்கு வந்து அதை வந்து போட்டுடணும். ஸோ அதை போட்டுட்டு அதுக்கு கீழே வந்து நியூஸ் பேப்பரை வந்து விரிச்சிட்டு, ஸோ அந்த நியூஸ் பேப்பரில் வந்து மாங்காக்களை வந்து ஒன்று ஒன்றா வந்து அழகாக வந்து அடுக்கி வச்சிடணும். ஸோ எந்த ஒரு அடியும் படாமல் மாங்காக்களை வந்து அழகாக வந்து அடுக்கிட்டு, ஸோ அதை அடுக்கிட்ட அப்புறம் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு வந்து தூவி விட்டணும் நண்பர்களே. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கவரையும் வந்து பயன்படுத்தலாம், அல்லது உங்கள் வீட்டில் வந்து வைக்கோல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வைக்கோலையை கூட வந்து பயன்படுத்தலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் கடுகு வந்து போட்டுட்டு ஒரு லேயர் லே இதை வந்து லேயர் பை லேயராக வச்சோம் அப்படின்னா ஹீட்டுமே வந்து நல்லா வந்து ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி வந்து காய்களும் வந்து அடிப்படாமல் அழுகி போகாமல் ரொம்ப நல்லாவே வந்து வரும் நண்பர்களே. ஸோ அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு லேயருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர்களையும் வந்து போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு லேயர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடுகையும் வந்து தூவிடணும். அதே மாதிரி இதில் வைக்கிறதுல ரொம்ப முக்கியமானது ஒன்று என்ன அப்படின்னா, அடிப்பட்ட பழங்களையோ அல்லது சொத்தையாக இருக்கக்கூடிய பழங்களையோ வந்து பார்த்திங்கன்னா வந்து பழுக்க வைக்க வந்து கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒவ்வொரு பழங்களும் பழுக்கிறதுக்கு நாலுலேருந்து அஞ்சு நாட்கள் வந்து ஆகலாம். அந்த சொத்தையாக இருக்க பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா அழுகி போய் அதிலேருந்து தண்ணி வந்து இன்னொரு பழங்களில் படும்போது அந்த பழமும் சேர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமும் வந்து சேர்ந்து அழுகி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதனால் நம்ம வைக்கிற ஒவ்வொரு பழமும் எப்படி இருக்குன்னு பார்த்து வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. ஸோ ஃபுல்லாக வந்து நம்ம அடுக்கிட்டு ஒவ்வொரு லேயருக்கும் வந்து நியூஸ் பேப்பரையும் போட்டு ஒவ்வொரு லேயருக்கும் வந்து கடுகையும் போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா காற்று சுத்தமாக போகாத அளவுக்கு இந்த நியூஸ் பேப்பரை வந்து போட்டுட்டு பிளாஸ்டிக் கவரை வந்து நல்லா வந்து கவர் பண்ணிக்கணும் நண்பர்களே. ஸோ இப்போ வந்து நம்ம நல்லா வந்து கவரும் பண்ணி வச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இது மூணுலேருந்து நாலு நாள் வந்து ஆகும் இது பழுக்கிறதுக்கு. ஸோ ஓகே நண்பர்களே, பை பாய்.